வாடா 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 ராஜா. ஓடி வா. அந்த ஆடு நல்லா ஆங்காரம் போடும். ஹேய்! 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 சொல்லு, யார் நீ? நீ யாரு? ஆனா பெண்ணா? ஏய், ஆனா பெண்ணா? இங்க பார், நீ ஆனா பெண்ணா? சொல்லு, ஆனா பெண்ணா? ஆண். உன் பேரு? பேர் என்னப்பா? ஆம்பளை பேர் வச்சிருப்பாங்கல்ல, உன் பேரு? பேர் என்ன? பேர் என்னப்பா? சொல்லு, பேர் என்ன? இந்த புள்ளட்ட எதுக்கு வந்த? இந்த புள்ளாட்ட எதுக்கு வந்த சொல்லு. இந்த புள்ள கிட்ட எதுக்கு வந்த? இங்க பாரு, இந்த புள்ளட்ட எதுக்கு வந்த?
தெரியல.
என்ன வேணும் உனக்கு இந்த புள்ளோட்டு போறதுக்கு? இந்த புள்ளோட்டு நீ போயிடணும், உனக்கு என்ன வேணும்?
எதுவும் வேணாம்.
அப்புறம் ஏன் இந்த பிள்ளை தொந்தரவு பண்ற? புள்ளைய தொந்தரவு பண்ற சொல்லு. எத்தனை பேர் இருக்கிய இந்த புள்ள மேல? டேய், எத்தனை பேர் இருக்கியா? கேட்க போய் சொல்லு, எத்தனை பேர் இருக்கியா?
தெரியல.
சரி, என்னதான் வேணும் உனக்கு?
எதுவும் வேணாம்.
போயிடுறியா?
போறேன்.
சத்தியம் மட்டும் போறியா? திரும்ப அந்த புள்ளோட்ட வருவியா? சரி, நீ தான் அந்த குழந்தைய சாப்பிட்டதா? ஆ? நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு இந்த புள்ள மேல? எத்தனை வருஷம் ஆச்சு?
தெரியல.
என்ன வேலை பொரியல புண்ணாக்கு. சரி, சத்தியம் மட்டும் போயிடுறியா? போய் ஓடிடு. முக்கால் சத்தியமா சொல்லு. ஏன் போக மாட்டியா? என்ன பாரு, போகவே போக முடியா? ஆ? ஆ?
மாட்டேன்.
ஏன், என்ன காரணம்? காரணம் சொல்லு. உன்னை விட்டு எனக்கு காரணம், எதனால போக மாட்டேன்?
போக மாட்டேன்.
எதனால போக மாட்டேன்?
தெரியல.
ஆ?
தெரியல.
தெரியலன்னா இப்போ நான் கொடுக்க அடி கொடுக்கவா உனக்கு? வெளுத்தவா சொல்லு. மரியாதையாக பேசிட்டா நல்லது, இல்லாட்டி வேற மாதிரி ஆயிரும். என்ன சொல்ற? போக மாட்டேன். நான் எங்கே சொல்லு? அங்கே திரும்பி பாரு. அவங்க என்ன சொல்றாரு கேளு. அங்கே பாரு, நல்லா பாரு, அங்கே பாரு. திரும்பி அக்கா பாரு, திரும்பி பாரு. போக மாட்டேன். அங்கே சொல்லு, என்ன சொல்றாங்க பாப்போம்.
போக மாட்டேன்.
அங்கே பாரு. அவங்க இருக்க சொன்னா இருந்துக்க.
என்ன சொல்றா? இருக்க சொல்றாளா? என்ன சொல்ற? போக சொல்றாங்கல்ல, அப்ப சத்தியம் மட்டும் போயிருக்க. அவங்க சொல்றத நான் கேட்பேன். அவங்க இருக்க சொன்னா நான் விட்டுருவேன். போக சொல்றாங்கல்ல, போயிடணும். என்ன சொல்ற? என்ன பாரு, போக சொல்றாங்க, போயிடணும். சத்தியம் மட்டும் போறியா? ஆ? வா. முக்காலும் சத்தியமா? முக்காலும் சத்தியமா? டேய், முக்காலும் சத்தியமா?
கால சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா?
சமயபுர தாத்தா மேல சத்தியமா?
பாடி கருப்பன் மேல சத்தியமா?
பாடி கருப்பு மேல
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த புள்ளைய விட்டு சத்தியமா போயிடாம, சத்தியமா போயிடறாடி, சத்தியமா போயிடாடி, சத்தியம் பண்றா, சத்தியமா போறேன்னு சொல்லு.
புள்ளைய விட்டு
அட்ரா, சத்தியம் பண்றா. ஓடு, ஓடு. அப்பா பேர் என்ன?
ஸ்னேகா.
எங்க வீட்டுக்காரர் பேரு?
ரஞ்சன் குமார்.